பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குதுமா.
சாப்பிட்டு பார்க்கலாம். வச்சு இன்னைக்கு புளிக்குழம்பு வச்சுக்கலான்ட்டு இருக்கிறேன். வெங்காயத்தை போடுறேன். நீ இதெல்லாம் ஆட்டி இறக்கி வச்சிடலாம், அப்புறம் ஆட்டிட்டு வந்துக்கலாம். இந்த அளவு காட்டினா போதும். நம்ம நெகுணுன்னு வேண்டாம், நம்ம பருவன்னு வேண்டாம், இந்த அளவு காட்டினா போதும். கொதி வந்த பிற்பாடு புளியும் காயும் போட்டுக்கலாம்.
அம்மா என்ன பண்ணுற இப்போ?
இன்னைக்கு கரிஞ்சிக்குட்டி காய் பொரிக்கிறேன். காய் பொரிச்சு இன்னைக்கு புளிக்குழம்பு வச்சுக்கலான்ட்டு இருக்கிறேன். காய் இருக்குது செடியில், பொரிச்சுக்கலாம். அப்போதைக்கப்ப ஃப்ரெஷ்ஷாக பொரித்து குழம்பு வச்சுக்கலாம். நம்ம கடையை சந்தையில் வாங்குறது பழசாக இருக்குது. இது வந்து பொரிச்சு அப்போதைக்கப்ப நம்ம குழம்பு வச்சாக்கா நல்லா ருசியாக இருக்குது குழம்பு.
இதில் பழமும் இருக்க மாட்டிருக்குது.
பழம் இருக்குது. இந்த பழத்தை பொரித்து இந்த அப்படியே சாப்பிட்லாம், நல்லா இருக்குது.
ஆ
இந்த நீ சாப்பிட்டு பாரு, இப்போ நிறைய இருக்குது ஒரு பழம்.
கொண்டாம்மா.
இந்தா நீ சாப்பிடு.
கருப்பாக நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு.
அதுக்கு தான் கரிஞ்சிக்குட்டி காய் வருது. என்ன இதில் ஒரு பழம் இருக்குது, இந்த என்ன பொரிச்சு தரேன்.
ஆ
இதெல்லாம் நாங்கள் முதல்ல சின்ன பிள்ளைய ஆடு மேய்ச்சிட்டு இருப்போம்.
ஆ
இதெல்லாம் தோட்டத்துக்குள்ள இருக்குது.
ஆ ஆ.
அப்படி பொரிச்சு பொரிச்சு வாயில் போட்டு சப்பிக்கிட்டே மேய்ச்சிட்டு இருப்போம். சாப்பிடு.
இதில் ஒரு காய் வந்துருச்சு.
காய்கறி எடுத்துக்கிறேன் நான். தட்டைக்குடையில் போடுறதுக்கு அங்கே போட்டு சாப்பிடு. சாப்பிட்டு பாரு எப்படிக்குன்னு.
கொஞ்சம் லைட்டாக கசப்பாகவும் புளிப்பாகவும் இருக்குது.
இது வந்து குடல் புண்ணு இருந்தால் கூட நல்லா போயிடும். கரிஞ்சிக்குட்டி காயே புண்ணு ஆற்றுது இல்லை, அதுக்கு தான் இன்னைக்கு இது வந்து முளை வரைச்சி வச்சுக்கலான்னு பொரிக்கிறேன் காய்.
ம். ஏம்மா இதோட தலை வந்து வாயில் புண்ணு இருந்தால் பச்சையாகவே சாப்பிடுவாங்கள்ல?
தலை பொரிச்சு
ஆ
இப்போ வாயெல்லாம் புண்ணு இருந்துச்சுன்னா இந்த தலை பொரிச்சு இப்படி மென்று
ஆ ம்.
முழுங்கிட்டோம்னாக்கா புண்ணு அப்படி அப்படியே ஆறிடும். ஒரு 2 நாளைக்கு இப்படி மென்று முழுங்கினோம்னா ஆறிடும். கொஞ்சம் கசந்த மாதிரி இருக்குது, இருந்தாலும் நம்ம கசக்குன்னு பார்க்காம மென்று முழுங்கிட்டோம்னா நல்லா இருக்கும். நீ காய் பொரிச்சுக்கலாம். காய் நிறைய இருக்குது செடியில்.
ஆ
பொரிச்சு இன்னைக்கு குழம்பு காய் குழம்பு வச்சுக்கலாம்.
சரி. இதில் குழம்பு வச்சா கசக்காதா?
கசக்காது. நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட்டோம்னா கசப்பு இருக்காது.
ஆ சரி சரி.
நம்ம அப்படியே பச்சை போட்டோம்னா கொஞ்சம் கசந்த மாதிரி இருக்குது.
ஆ ஆ
பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுத்து அப்புறம் நம்ம தாளித்து மிளகெல்லாம் அரைச்சி நம்ம சேர்த்திட்டோம்னாக்கா ஒரு துளி கசப்பு இருக்காது.
ஆ சரி சரி.
இந்த பழம் சாப்பிடு, நிறைய இருக்குது சாப்பிடு.
பழம் சூப்பராக இருக்குதும்மா.
சாப்பிடு, நல்லா தான் சாப்பிடு. நம்ம காய் பச்சையை திங்க முடியாது, அதனால் பழுத்த பிற்பாடு தின்னோம்னா கசப்பு இருக்காது, நல்லாவும் இருக்குது.
ம்
சரி,
ம்.
நல்லா இருக்குது. புளிப்பாக இருந்தாலுமே லைட்டாக புளிப்பாக இருக்குது, இருந்தாலும் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. சரி, காய் பொரிச்சுக்கலாம். பழம் அவ்வளோதான்.
ஆ.
காய் பொரிச்சுக்கலாம்.
ஆ, இன்னொரு செடியில் பார்த்தேன், அதுலேயும் இருந்தது. நான் பொரிச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
பொரிச்சுக்கலாம், பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்படி பொரிச்சுட்டு அதுலேயும் போய் பொரிச்சுக்கலாம்.
ஆ. ஆ, எவ்வளோ இருந்திருக்குது பாரு.
இது என்ன இருக்குது, போதும். அளவாக குழம்புக்கு அளவாக பொரிச்சுக்கலாம். அது இன்னொரு தடவை கூட நம்ம வேணா பொரிச்சுக்கலாம். பொரிச்சாச்சு, நீ போது. குழம்புக்கு அளவாக பொரிச்சுட்டு நீ போது போகலாம். குழம்புக்கு வெங்காயம் தொளிச்சிக்கலாம். வெங்காயம் தொளிச்சு வணக்கிக்கலாம். ஞாபகம் இல்லை. இப்போ அருவமனையில் அஞ்சு போட்டுக்கலாம். தேங்காய் உடச்சிட்டு வந்துட்டேன், நீ திரிக்கலாம். தக்காளி அஞ்சுக்கலாம், ஒரு தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயத்தை அலாசிக்கலாம். புளிக்குழம்புக்கு அரைக்கிறதுக்கு வெங்காயம் வணக்கறதுக்கு போடுறேன். என்னென்ன போடுறேன்னு பார்க்கலாம். வெங்காயம் போட்டிருக்கிறேன். இது பூண்டு ஒரு 5-6 பல் போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றுற வணக்கறதுக்கு. வெங்காயம் வணங்கிடுது. கருவேப்பந்தழை போட்டுட்டேன். தக்காளி போட்டுக்கலாம். வணங்கிட்டு அப்புறம் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் திருவி வச்சுக்குது, அப்புறம் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் வணங்கிடுதுன்னு தேங்காய் போட்டு வணக்கிக்கலாம். தேங்காயெல்லாம் போட்டாச்சு. நீ மிளகு கொஞ்சம் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கொத்தமல்லி பொடி 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அம்மா, புளிக்குழம்புக்கு வணக்கிறதுக்கு எந்த வெங்காயம் வேணால் போட்டுக்கலாமா?
பெரிய வெங்காயம் போட்டால் கொஞ்சம் இனிச்ச மாதிரி இருக்குது. சின்ன வெங்காயம் போட்டாக்கா கொஞ்சம் காரம் அடிச்ச மாதிரி கொஞ்சம் நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. அதனால சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேன். சரி, வணங்கிருச்சு. நீ எடுத்து வச்சிடலாம் கீழே. நீ இதெல்லாம் ஆட்டி இறக்கி வச்சிடலாம். அப்புறம் ஆட்டிட்டு வந்துக்கலாம். ஆறி வச்சு நீ ஆட்டாங்கல்ல ஆட்டிக்கலாம்.
அம்மா ஆட்டிட்டியா?
ஆட்டியாச்சு, நீ தோடிக்கலாம். இந்த அளவுக்கு ஆட்டினா போதும். இந்த அளவுக்கு ஆட்டினா போதும். நம்ம நெகுனு வேண்டாம், நம்ம பருவன்னு வேண்டாம். இந்த அளவுக்கு ஆட்டினா போதும். தண்ணி வடிச்சுக்கலாம். தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுட்டேன். நீ எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். நீ எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். அப்புறம் தாளிச்சுக்கலாம்.
ஏம்மா அப்படியே இதை வெங்காயம் மிளகா போட்டு தாளிச்சு விட்டுறலாம்ல?
அப்படியே போட்டால் காய் கசப்பாக இருக்குது. இப்படி எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுட்டு அப்புறம் வெங்காயம் மிளகா எண்ணெய் ஊற்றி வெங்காயம் மிளகா போட்டு அப்புறம் தாளிச்சுக்கலாம்.
ஆ சரி சரி.
அது அது நல்லா பொரிஞ்சிடுதுனாவே கலர் மாறி வரும். பச்சை கலராக இருக்குதா, மஞ்சள் கலராட்டம் மாறி வந்துடும். நல்லா பொரியுது வரும். படக்கு படக்குன்னு வெடிக்கி
ம். எண்ணெயிலேயே பொரியுது, வெடிக்குது பாரு அப்படியே.
வெடிக்குது. ஆமாம், வெடிக்குது. கலர் நல்லா மாறுது பாரு.
ம் ஆமாம்.
பச்சை கலராக இருக்கிறது மஞ்சள் கலராட்டம் மாறுது பாரு.
ஆ
இப்படி நல்லா மஞ்சள் கலர் ஆயிடணும்.
ஆ பெருசு பெருசாகவும் இருக்குதுல்ல?
பொரிஞ்சிச்சுன்னா அப்போ தான் தெரியும். ஆமாம், பெரிய பெரிய காயும் இருக்குது, சின்ன குட்டி காயும் இருக்குது.
ஆ.
பொரியிற போது இன்னும் கொஞ்சம் பெருசாக தெரியும். அது இளந்தீயில் வச்சு வறுக்கணும். பொரிச்சடு விசையாக பெரிய தீயில் வச்சாக்கா இல்லை தீஞ்சு போயிடும். அதை அப்படியே ஓட்டி விடணும். அதிகமாக நம்ம போட்டு ஓட்டிகிட்டே இருந்தோம்னாக்கா கச கசன்னு அணைக்கு நம்மமே கொல கொலன்னு ஆகின மாதிரி ஆயிரும். பொரிஞ்ச அளவுக்கு போகுது. நீ தாளிச்சு விட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி இதை எடுத்துட்டு நீ எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் ஊற்றி வெங்காயம் மிளகா போட்டு தாளிச்சுக்கலாம். புளிக்குழம்புக்கு வெந்தயம் போடணும். தாளிக்கிற போது கடுகு குழல வெந்தயம் போடணும். அப்போ தான் புளிக்குழம்புக்கு நல்லா இருக்குது. வெந்தயம் போட்டாச்சு. நீ பொரியிட்டு அப்புறம் வெங்காயம் மிளகா போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சிடுது. நீ வெங்காயம் மிளகாய் போட்டுக்கலாம். மிளகுபொடி போட்டோம். மிளகுபொடி வேண்டாம், கருவேப்பிலை தலையுமே வெங்காயம் போட்டுக்கலாம். வணக்கறதுக்கு சின்ன வெங்காயம் போட்ட மாதிரி தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் மிளகாய் வணங்கிடுது. நீ அரைச்சிட்டு வந்தது ஊற்றிக்கலாம். கழுவி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
நல்லா கொதி வந்த பிற்பாடு அப்புறம் அந்த காயை போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டு. நீ புளி கரைச்சி ஊற்றுவோம். புளி கரைச்சி ஊற்றுற போதும் சரியாக போயிடும்.
என்னம்மா தீ ஊதி ஊதி விட்டாலும் பத்தவே மாட்டேங்குது.
தீ ஊதி விட்டு விறகு வச்சா எரியும். முதல்லலாம் நீங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கிற போது அப்போல்லாம் கேஸ் அடுப்பு இல்லை. போய் விறகு போய் காட்டுக்குள்ளே பொறுக்கிட்டு வந்து இப்படி தான் ரெண்டு நேரம் சோறாக்கணும்.
நான் வரைக்கும் நான் ஊதி ஊதி பார்க்குறேன், அது தீ எரியவே மாட்டேங்குது. நீ வந்து ஒரு ஊது ஊதுனதையுமே தீ எரிய ஆரம்பிச்சிருச்சு.
நாங்கள் எப்படி நாங்கள் சோறாக்கியிருப்போம் வேறு அந்த காலத்தில் டெய்லியுமே.
ம்.
ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கிறேன், அது கரைச்சி ஊற்றிக்கலாம். குழம்பு கொதிக்குது, கரைச்சி ஊற்றி புளி கரைச்சி எடுத்துட்டேன், நீ ஊற்றிக்கலாம்.
ம்.
புளி ஊற்றி ஒரு கொதி வறுத்து அப்புறமா காயெல்லாம் போட்டுக்கலாம். நீ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. நீ பொரிச்சு வச்ச காயை கொட்டிக்கலாம். காய்த்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நீ கொத்தமல்லி தழை கருவேப்பிலை போட்டுக்கலாம். நீ குழம்பு ரெடி ஆயிடுச்சு, நீ இறக்கிடலாம்.
ம், குழம்பு பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குதும்மா.
சாப்பிட்டு பார்க்கலாம். ஆட்டாங்கல் ஆட்டி மண்சட்டியில் விறகடுப்பு வச்சு குழம்பு வைக்கங்காட்டி ரொம்ப நல்லா இருக்குது.